நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஆண்கள் பெண்களுக்கும் பெண்கள் ஆண்களுக்கும் ஒரு சில இடங்களில் தங்களுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக பெண்களே பெண்களுக்கும் அல்லது ஆண்களே ஆண்களுக்கும் வைத்திருக்கக்கூடிய இடுமருந்து பாதிப்பினால் அவதிப்படக்கூடிய ஆண் பெண் இருவருக்கும் அந்த இடுமருந்தின் பிரச்சனையிலிருந்து முழுதாக வெளியே வர உதவக்கூடிய மூலிகை பயன்படுத்துவது எப்படி, அது எந்த மூலிகை, எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். இடுமருந்து முறிவு மருந்து நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் இடுமருந்து முறிவு மருந்தை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். எப்பேற்பட்ட இடுமருந்தாக இருந்தாலும் அதனால் நீங்கள் எவ்வளவு பாதிப்புகளை இதுவரையில் அனுபவித்திருந்தாலும் அவை அனைத்தையும் நீக்கி உங்களை குணப்படுத்தக்கூடியது புல்லாமணக்கு மூலிகை. இந்த புல்லாமணக்கு மூலிகையை முறைப்படி ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை அன்று காப்பு கட்டி படையலிட்டு பொங்கல் படைத்து தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை முழுவதுமாக சொல்லி முடித்த பிறகு இந்த புல்லாமணக்கு மூலிகையை உங்களுடைய தேவைக்கு மட்டும் எடுத்துக்கொண்டு கொண்டு வந்த மூலிகையை நிழலில் மட்டுமே உலர் கல் உரலில் மர உலக்கையால் இடித்து பொடியை சுத்தமான வெள்ளை துணியில் சலித்து எடுத்து இறுக்கமாக இருக்கக்கூடிய கண்ணாடி பாட்டிலில் போட்டு மூடி வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு வைத்திருக்கக்கூடிய இந்த புல்லாமணக்கு மூலிகையின் பொடியினை எந்த ஒரு நபருக்கு, ஆணோ பெண்ணோ, யாருக்கு இடுமருந்து பாதிப்பு இருக்கின்றதோ அந்த நபருக்கு ஒரு நாளைக்கு காலையிலும் மாலை வேளையிலும் சுத்தமான பசு நெய்யில் கலந்து சாப்பிட கொடுக்க வேண்டும். கொடுக்கக்கூடிய அளவானது சுமாராக ஐந்து கிராம் அளவிற்கு இருந்தால் போதும். இது ஒவ்வொரு நபருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடுமருந்தை பொறுத்து மூன்று நாளிலிருந்து ஐந்து நாட்கள் வரை கொடுக்கப்பட வேண்டும். முழுவதுமாக இடுமருந்து வெளியில் வந்த பிறகு உங்களுக்கு உடலில் தெரியும் நல்ல மாற்றங்களை வைத்தே நீங்கள் இடுமருந்து முழுவதுமாக உங்கள் உடம்பை விட்டு நீங்கிவிட்டதை தெரிந்து கொள்ள முடியும். இந்த புல்லாமணக்கு மூலிகை கிடைக்கக்கூடிய நபர்கள், இடுமருந்தால் பாதிப்படைந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பொடியை தயார் செய்து கொடுத்து உதவுங்கள். நம்மிடமிருந்து இடுமருந்தை முறிக்கக்கூடிய புல்லாமணக்கு பொடி தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து தேவையான அளவு வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.